வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த மூன்றே நாட்கள்ல சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுறதுல இது மேற்கொண்டு தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இது இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ஆறா காணப்படுறதுல கடந்த மூன்று நாட்கள்ல மூன்றாயிரம் ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்பட்டாலும் இன்னைக்கு விலை மாற்றமின்றி ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ஆறாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றமின்றி காணப்படுற அதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த மூன்றே நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம், கால் பவுன் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற தொடர் விலை சரிவுல காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த மூன்று நாட்கள்ல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூத்தி அறுபதாகும், எட்டு கிராம் அதாவது சவரன் விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பதாக காணப்படுற விலை, கால் பவுன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்து முன்னூத்தி இருபது ரூபாயாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எழுபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து இப்ப எழுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுறது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்துல எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தது உலக சந்தையிலும் சரி இந்திய சந்தையிலும். அதனால தொடர்ந்து மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது தங்கம் வெள்ளியோட.